ஒரு பழம் ஒன்று இருந்தது. அது ஞானப்பழம். இந்த ஞானப்பழத்தை சிவபெருமானும் பார்வதி தேவியும் தன்னுடைய குழந்தைகளுக்கு பகிர்ந்தளிக்க விரும்பினார். ஆனால் அப்போது அதை பகிரக்கூடாது, முழுமையாக ஒருவருக்கே கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அதனால் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சிவபெருமான் ஒரு போட்டி வைத்தார். யார் உலகத்தை முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த ஞானப்பழம் வழங்கப்படும் என்று சொன்னார். உடனே மயில் மீது ஏறி முருகப்பெருமான் இந்த உலகை மூன்று முறை வலம் வந்தார். அதற்குள் விநாயகப் பெருமான் அம்மையப்பனை வணங்கி அந்த பழத்தை பெற்றுக்கொண்டு விட்டார். இதனால் கோபமடைந்த முருகப்பெருமான் மிக வருத்தப்பட்டு பழனி மலையிலே போய் அமர்ந்து கொண்டார். அப்போது சிவபெருமான், பழம் நீ, நீயே ஞானப்பழம் என்று உரைத்ததாக புராணங்கள் கூறுகிறது. அந்த ஞான முருகனை வணங்கி நாம் நன்மை பெறுவோம். இந்த கதையை உங்களுடைய வீட்டு பிள்ளைகளுக்கு விவரித்து சொல்லுங்கள். அவர்களை நல்வழிப்படுத்துவோம்.